ஃபார்முலா 4 கார் ரேஸ் நடத்துறதுக்கு தமிழக அரசு தயாரானது. அதற்காக 40 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஒதுக்கீடெல்லாம் செய்தார்கள். அதை வந்து எங்கே நடத்தலான்றதுனா தீவுத்திடல் மைதானத்தை சுற்றியுள்ள அந்த 3.5 கிலோமீட்டரில் அந்த ரோடுகளில் நடத்துவதற்காக ரெடி பண்ணாங்க. அப்போது ஒருத்தர் வந்து இதுக்காக ஒரு வழக்கையும் போட்டார். ஹரீஷ் அப்படிங்கிற ஒரு வழக்கு போட்டார். அவங்க என்ன வழக்கு போட்டிருந்தாருன்னா, இதை வந்து தீவுத்திடலில் இதை வந்து நடத்தக்கூடாது, இந்த பகுதிகளில் நடத்துவதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு மிகுந்த இடையூறு இருக்கும், அதனால் அது இந்த பகுதிகளில் நடத்தக்கூடாது, இதுக்குன்னு இருக்கக்கூடிய இருங்காட்டுக்கோட்டை பகுதியில் தான் இந்த ரேஸ் எல்லாம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு வழக்கையும் போட்டிருந்தார். ஏன்னா இது வந்து இரவு நேர ஒரு ரேஸாக இதை எழுதினாங்க, நைட் ஸ்ட்ரீட் ரேஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இதை கொண்டு வந்திருந்தாங்க. அந்த வழக்கில் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, அந்த வழக்கு வந்து இந்த நிலையில வந்து ஒரு 30 கோடி ரூபாய் வந்து இப்போ தமிழக அரசு அதற்காக செலவு செய்து அதை அந்த பகுதியில் உள்ள ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருந்தார்கள். இப்பொழுது இருங்காட்டுக்கோட்டைக்கு இந்த வென்யூ வந்து மாற்றப்பட்டிருக்கிறதாக இப்பொழுது வந்து செய்தி வந்திருக்கு. அப்போ இந்த 30 கோடி வீண் தானே அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி எழுகிறது. அதுக்கு வந்து எல்லாரும் இப்போ அதாவது இப்போ கிரேட்டர் சென்னை கமிஷனராக கூடிய ராதாகிருஷ்ணன் அவர்கள்லாம் பதில் சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ இந்த பகுதியிலெல்லாம் வந்து ரோடெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய்க்கு புதுசாக ரோடெல்லாம் நாங்கள் போட்டிருக்கோம். அப்போ அந்த ரோடெல்லாம் மக்கள் வந்து உபயோகப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். இதில் வந்து ஒரு 8 கோடி வந்து நம்ம வந்து ரெக்கவர் பண்ணிடலாம், இப்போ எதுவுமே இதில் வந்து வேஸ்ட்டு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே என்ன நடந்திருக்குன்னா, அந்த பகுதியில் இருந்த மீடியன், பேரிகேடு எல்லாத்தையுமே அந்த பகுதியிலேருந்து நீக்கியிருக்காங்க. அது எல்லாமே இப்போ வேஸ்ட்டாக தூக்கி ஒரு பக்கம் போட்டிருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட்ஸு எதுவுமே இல்லாமல் இப்போ அந்த ரோடு வந்து ரொம்ப மோசமான நிலையில் இருக்க மாதிரியாக ஒரு சூழ்நிலையில் ஆயிடுச்சு. ரோடு மட்டும் போட்டிருக்காங்க, ஆனால் ரோட்டில் இருக்கிற ஃபர்னிச்சர் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணதுனால இப்போ அதெல்லாம் இப்போ வேஸ்ட் ஆகி கிடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் உட்காந்து பார்வையிடுறதுக்கான கேலரிஸு, அதுக்கு தகுந்த பேரிகார்ட்ஸ், அதுக்கு தகுந்த புரிய விஷயங்கள் அட்வர்டைஸ் பண்ணது, இது எல்லாமே இப்போ வீண் தானே அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வந்திருக்கு. ஆனால் எதுவுமே வீண் இல்லை, எல்லாமே யூஸ்ஃபுல் தான் அப்படிங்கிற மாதிரியே இந்த அரசு சொல்லிட்டு இருக்கு. ஹைவே ப்ரொஃபஸர் அவர் சத்யபாமா காலேஜில் இருக்கக்கூடியவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த காலகட்டங்களில் முதல்ல வந்து இந்த மாதிரியான ரேஸ் வந்து நடத்தவே முடியாது, கூடாது, இது வந்து ட்ரை மந்த்ஸில் தான் நடத்தியிருக்கணும், ஒரு மாதிரி ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் அந்த மாதங்கள் நடத்தியிருக்கணும். அரசு உண்மையிலேயே முன்கூடியே திட்டமிடாதனால இப்போ இவ்வளோ ரூபாய் செலவாகி இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
அதாவது துக்ளக்கு கதை படிச்சிருக்கீங்களா?
ஆமாம், படிச்சிருக்கேன்.
அவர் தேவைன்னு சொன்ன உடனே அங்கேருந்து தௌலத்தாபாத்துக்கு அதை மாற்றினார்.
ஆமாம் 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 ஆமாம், மாற்றிவார். ஆமாம்
அப்புறம் இங்கே எல்லாம் செட்டப்பு சரியில்லைன்னு சொன்னோடனே ஒரு திருப்பி இங்கேருந்து அங்கே மாற்றினார்.
ஆமாம் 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 ஆமாம்,
அப்படி தானே? ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு துக்ளக் அரசாங்கம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் இப்போ துக்ளக் பண்ணார். என்னென்னா, இந்த சின்ன துக்ளக்குக்கு வேண்டப்பட்டவங்க யாரோ தான் அதை நடத்துகிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
இருக்கலாம்.
ஸோ அதனால அது அப்படி இருக்கலாம். ரெண்டாவது என்னென்னா, அவர் சொன்னது கரெக்ட். என்ன, வெட் கண்டிஷனில் பிரேக்கிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதனால் நீங்கள் இதை நடத்தக்கூடாது அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸோ அதெல்லாம் பற்றி நமக்கு என்ன கவலை, நமக்கு எப்போ வரணுமோ வர வேண்டியது வந்தாச்சுன்னா நடத்தினால் போதும். அடுத்தது என்ன அப்படின்னா, பேரிகேட் மட்டும் இல்லாமல் மீடியன் எல்லாம் மாற்றப்பட்டு இருக்கிறது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன கணக்கு திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்ல போகிறது? எனக்கு ஒரு நல்ல ஆஃபீஸர் சார், ஆனால் இப்போ அவரோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, முட்டு கொடுக்கறதே முழு நேர தொழிலாக போச்சு.
ஆமா ஆமா, மழைக்கு கூட அதை முட்டு கொடுத்து தான் பேசினாரு.
முடிவெடுத்து மக்கள் பணி செய்பவர் முட்டு கொடுப்பதை முழு நேர தொழிலாக மாற்றியிருக்கிறார் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவர் பாவம் பெரிய ஒரு நல்ல ஒரு திறமையான ஒரு ஆஃபீஸர். விதி வலியது. அவர் இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு அவர் போயிட்டு எங்கிட்ட கேட்டாச்சுன்னா அவர் வந்து பேசாமல் நான் வேணா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் டெபுடேஷனுக்கு போயிடுறேன், என்னை விட்டுருங்கன்னு அவர் சொன்னார்னா உண்மைக்குமே அவர் மேலே எனக்கு மரியாதை இருக்குங்க. அதாவது இவ்வளவு ஒரு நல்ல ஆஃபீஸர் இவராகட்டும், ககன்தீப் சிங் பேடி ஆகட்டும், இந்த ஒரு சாக்கடையில் வந்து இப்போ வந்து உருண்டுகிட்டு இருக்காங்களேன்னு எனக்கு ஒரு வருத்தம். சரி, ஆசை யாரை விட்டுது, அதனால் இது விதியின் வலிமைன்னு தான் நம்ம இதை எடுத்துக்க முடியும். அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், இதில் 30 கோடி ரூபாய் இதுக்கு இப்போ இவர்கள் செலவு செய்தார்களாம். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள மழை நிவாரணம் வரணும் அப்படின்னா மோடி எவ்வளவு நிதி கொடுப்பாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொன்னது யாரு?
செய்ய முடியும். ஸ்டாலின்.
கருணாநிதியும் மகனும், உதயநிதியின் தந்தையும், தயாநிதியின் கசினும், எல்லாம் நிதி தானே, மொத்த குடும்பமும் நிதி தானே.
தந்தை. ஆமாம் ஆமாம்.
இன்ப நிதியின் தாத்தாவும் ஆன தமிழ்நாடு நிதி சொல்லிச்சு.
ம்.
கரெக்டா?
ஆமாம்,
ஏன்னா அப்போ 30 கோடி ரூபாய் இப்போ வந்து வண்டி வாகனத்துக்கு ஒரு ரேஸ் நடத்துறதுக்கு கொடுத்து ஊரம்பட்டியும் உடச்சி போட்டிருக்கியே, அப்போ இந்த பணத்தை நீ மக்களுக்கு கொடுத்துருக்கலாமா வேண்டாமா?
நிச்சயமாக.
கொடுத்துருக்கணும் இல்லை?
ஆமாம்,
இது ரேஸ் அவசியமா? இப்போ
தேவையே இல்லை. அதான் கோர்ட்டே கொடுக்குறது ரேட்ஸ் அவசியமா அப்படின்னு கேட்டாங்க.
கேட்டாங்கல்ல. இப்போ இந்த ரேஸ் இந்த நேரத்தில் உங்களுக்கு அவசியமா?
ஆமாம். ம்.
இப்போ நல்லா தெரிஞ்சுங்க, கிரிக்கெட்டு நடத்துனா அந்த பணத்தினால அரசாங்கத்துக்கு வந்து வருமானம் வருது டேக்ஸில், அரசாங்கத்திலிருந்து அவன் பணம் வாங்கலை.
ம்.
சரி, எந்த ஸ்போர்ட்ஸுக்கு ஆதரவு இல்லையோ அதுக்கு அரசாங்கம் பணத்தை கொடுத்து அந்த ஸ்போர்ட்ஸை வளர்க்கணுங்கிறது நியாயம்.
வளர்க்கணும்.
இப்போ அதுக்குன்னு இருங்காட்டுக்கோட்டையில் ஒரு ரேஸ் ட்ராக் இருக்கும்போது இங்கே கிரியேட் பண்ணுறதோட தேவை என்ன?
ரேஸ் ட்ராக் இருக்கு.
சரி, ஏற்கனவே போலீஸ்காரங்க ஒரு விஷயம் கொண்டு வராங்க எப்போவுமே, இந்த ரோட்டில் பைக் ரேசிங்கில் பல ஆக்சிடென்ட் நடந்துக்கிட்டு இருக்கு.
நடக்கிறது.
ஒவ்வொரு தரமும் போலீஸ்காரங்க அவஸ்தைப்படுறாங்க. இன்னும் நான் உண்மைக்குமே சில சமயம் இந்த ECRல இருக்கக்கூடிய போலீஸ்காரங்களை நினச்சான்னா ரொம்ப நான் பரிதாபப்படுவேன். இவனுங்க போகக்கூடிய போக்கை பார்க்கணும். போயிட்டு இவங்க எங்கேயும் இடிச்சு வந்ததுக்கப்புறம் அதை கொண்டு போட்டு அதை க்ளீன் பண்ணி அந்த இடத்துல டிராஃபிக்கை கிளியர் பண்ணி, அதுக்கு தர என்னென்னா தெருவுக்கு தெரு 100 அடிக்கு ஒரு சாராய கடையை வேற திறந்து விட்டாச்சு. அவ்வளோ பேரும் குடிக்கணும், வண்டி ஓட்டணும். அப்போ இந்த மாதிரியான விஷயத்த ரோட்டில் ஓட்டுறதுக்குள்ள டெக்னிக்கை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி இல்லை, நீங்கள் ஏன் ரேச வைக்கிறியே?
ரோட்டில் ரோஸ் ஓட்டுறது தப்புன்னு சொல்லிவிட்டு நீங்களே இப்படி பண்ணா
ஆமா.
எந்த விதத்தில் நியாயம்? இப்போ இதே கேள்வி பலதை கேட்குறீங்கல்ல, என்ன கேட்குறாரு? இவ்வளவு பணம் கோயிலில் அதிகம் இருக்கும்போது அதை நான் வேற விஷயத்துக்கு ஏன் செலவு செய்யப்படாதுன்னு அடிச்சு விடு பாபு கேட்குறாருல.
ஆமா.
இப்போ என் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் நான் அதிக பணமாக இருக்குது, எங்கிட்டயே பணம் இல்லை, மோடி தான் எனக்கு பணம் தரணும்னு தானே கேட்டுக்கிட்டு இருக்க.
கிடையாது. நீங்க தான் இல்லன்றீங்க. ஆமா. ஆமா.
எங்கிட்ட இருந்து பணம் வாங்க தெரியுது இல்லை, மக்கள் பணத்தை தானே கேட்குறேன், உன் பணத்தையா கேட்குறேன்னு ஒரு பய சொன்னான்.
ஆமா.
பேர் உதயநிதினு மந்திரி.
உதயநிதி. மக்களுடைய, தமிழக மக்களுடைய வரிப்பணத்தை தானே தரப்போகிறார்கள்.
தரப்போகிற, நீங்கள் எந்த பணத்தை எடுத்துக்க போகிற? சரி, தமிழகத்தின் மக்கள் வரி பணத்தில் வந்து உன்னை ரேஸ் நடத்துறதுக்காக தமிழக மக்கள் உனக்கு வரி பணம் கொடுத்தா இந்த கேள்வி வரும்ல, வரணும்ல.
அதான் கேள்வி வரும். நிச்சயமாக.
அப்புறம் அந்த பணத்தில் பாதி வேலையை முடிச்சு விட்டு கடைசியில் இது சரியில்லைன்னு இன்னொரு இடத்துக்கு மாற்றும் போது தமிழக மக்கள் வரி பணத்தை இப்போ இந்த தப்பான முடிவெடுத்த 30 கோடி ரூபாய் இப்போ உன் குடும்பம் கட்டுமா திருப்பி?
கட்டாது.
இப்போ திமுக அரசு கட்டணும்ல. இந்த தப்பான முடிவெடுத்தது நீங்க தானே, இப்போ நீங்க தானே மாத்துறீங்க.
கண்டிப்பாக.
இப்போ அரசாங்கத்துக்குள்ள இந்த பணத்தை நீங்க கட்டணும்ல.
நிச்சயமாக.
வக்கனையா மோடிக்கு பேச முடிஞ்ச இந்த நியாயத்தை இப்போ வந்து இப்போ பேசணும்ல ராதாகிருஷ்ணன்ட்ட, மேயர்கிட்ட. மேயரை 30 கோடி ரூபாய் நீங்க கொடுத்துறீங்க, ஏன்னா நீங்க தான் எங்களுக்கு எல்லாத்துக்கும் முட்டு கொடுக்குறீங்க. முட்டு கொடுக்குற நீங்களே உங்க பாக்கெட்ல இருந்த பணத்தையும் சேர்த்து கொடுத்துருங்க சொல்லிட வேண்டியதானே. இப்ப என்ன ஆயிப்போச்சு, கொடுக்க வேண்டியதானே. அப்போ இது தவிர இன்னொரு பிரச்சனை கூட வந்திருக்கு. இப்போ இந்த அறப்போர் இயக்கம் அவங்க ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க, டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல்.
ஆமா.
அது எப்படின்னா, அது என்னன்னா 7 லட்சத்தி சொச்சாயிரம் ரூபா இருக்கிறத 12 லட்சத்தி சொச்சாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு அரசாங்கம் வாங்குறதா. அது எப்படின்னா, அதில் ஒரு வேடிக்கை, அந்த ரேட்டு வந்து எல்லா சப்ளையரும் ஒரே ரேட்டில் தான் ஏன் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டுக்கு?
ஆமா.
அதான் அதில் எல்லா சப்ளையரும் ஒரே ரேட்டில் தான் கொடுக்குறாங்களாம்.
ஆமா. டெண்டர் ஒரே இதுல. ஆமா.
அப்போ இது எப்படி எல்லா சப்ளையருக்கும் ஒரே ரேட்டில் கொடுக்குறாங்கன்னா, ரேட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சப்ளையரை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கீங்களா?
பண்ணியிருக்கீங்க.
அப்படி தானே அர்த்தம்.
ஆமா. அப்படிதான் வருது.
அப்போ இதுக்கு பேர் டெண்டர் இல்லையே. இந்த ரேட்டில் நீ எனக்கு எல்லாம் தா அப்படின்னு எல்லா கான்ட்ராக்டருக்கும் கரெக்டாக பிரித்து கொடுக்கப்பட்டது, அப்படி தானே அர்த்தம் அதுக்கு?
ஆமா. அப்படிதான் அர்த்தம் அதுக்கு.
அப்படி தானே இதுக்கு அர்த்தம் எடுக்கணும்.
ஆமா.
இன்றைக்கி இதை இப்போ இவங்க இப்போ இது பண்ணியிருக்காங்க. இது மக்கள் வரி பணம் தானே.
ஆமா.
7 லட்சத்தி சொச்சாயிரம் ரூபா இருக்கக்கூடியதை 12 லட்சத்தி சொச்சாயிரம் ரூபான்னு போட்டிருக்கையிலேயே, அப்போ இந்த வரிப்பணத்தில் 5 லட்சம் ரூபா எங்கே வச்சு ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, 200 டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று நினைக்கிறேன்.
ஆமா.
200 டிரான்ஸ்ஃபார்மர், டிரான்ஸ்ஃபார்மருக்கு 5 லட்சம் ரூபா வச்சு 200 டிரான்ஸ்ஃபார்மருக்கு எவ்வளவுன்னு பாருங்க,
200 டிரான்ஸ்ஃபார்மர் எங்கேயோ போய் நிற்கிதுல்ல.
10 கோடி ரூபா
ஆமா.
ஃப்ளாட். நீங்கள் அதை அறப்போர் இயக்கத்திலிருந்து இன்னைக்கு அவங்க அந்த விஷயத்தை இன்னைக்கு வெளியில கொண்டு வந்திருக்காங்க.
போட்டிருக்காங்க. ஆமா.
வரிப்பணத்தை தானே கேட்குறோம், அதே தான் நான் கேட்குறோம், வரிப்பணத்தை தானே கேட்குறோம். அதில் 10 கோடி ரூபாய் இப்போ யாரு திருப்பி தர போறா?
ஏன்னா ராஜஸ்தான் 7 லட்சம் சொச்சம் 7 லட்சம் தான் போட்டிருக்கு ராஜஸ்தான் கவர்மெண்ட்டு அதே இதுக்கு.
ஆமா.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு அதுக்கு விலை ஏதோ 5 லட்சம் ரூபா ரேஞ்சு கிட்ட தான் வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அது எவ்வளோ உண்மைன்னு நமக்கு தெரியும். ஏன்னா டெக்னிக்கலாக நமக்கு உள்ள என்ன டெக்னிக்கல் பிட்டை முழுக்க படித்தா தான் நம்ம அதில் கமெண்ட் பண்ண முடியும். நான் இன்னும் டெக்னிக்கல் பிட்டு படிக்கலை. பட் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் நடக்குது. அப்போ இது என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்று துக்ளக் அரசு சட்டவிரோதமான விஷயத்தை செய்யறது, அது யாராவது பண்ணியாச்சுன்னா அதுக்கு எதிராக இது பண்ணுறது. இதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, இன்றைக்கி இன்னொரு ஜட்ஜ்மெண்ட்டு, இன்றைக்கி என்னவோ தெரியலை, இன்றைக்கி கோர்ட்டு நாள் தான் நமக்கு வந்து சேர்ந்துருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த 6000 ரூபா கேஷ் கொடுக்கறது
ஆமா.
கேஸு போட்டிருக்காங்க கோர்ட்டில். ஏன்னா எல்லாத்துக்கும் தான் நீ மகளிர் உரிமை திட்டம் வர நீங்கள் வந்து பேங்க்கில் தானே கொடுக்குறீங்க,
ஆமா.
கோவிட் உட்பட எல்லாத்துக்கும் பேங்க்கில் தானே பணம் கொடுத்தீங்க, மழை வெள்ளமும் பேங்க்கில் கொடுக்க வேண்டியதானே, இதை மட்டும் ஏன் கையில் கொடுக்கணும்? இன்னும் ஒரு நியாயமான விஷயம் தானே.
கரெக்ட்.
மகளிர் உரிமை திட்டம் வர பேங்க்கில் தானே போயிட்டுருக்கு.
ஆமா. ஆமா.
அப்போ வறியவர்களுக்கு தானே மகளிர் உரிமை திட்டம், வசதியானவனுக்கு அந்த திட்டம் இல்லையே.
ஆமா. இல்ல.
அதே மாதிரி அந்த அரசுக்குள்ள இந்த திட்டமும் பேங்க்கில் தானே வருது, அந்த கைம்பெண் திட்டம், அந்த திட்டம், எல்லா திட்டமும் பேங்க்கில் தானே வந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா. எல்லா திட்டக்குமே பேங்க்ல. ஆமா.
அப்போ கிட்டத்தட்ட எல்லாரும் பேங்கிங் ஆப்ரேஷனுக்குள்ளே உள்ளே வந்துட்டாங்கல்ல.
ஆமா.
அப்போ வீட்டுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் அச்சீவ் ஆனதை வச்சு தானே
சரிங்க. ஏன்னா கேஸுக்கே இப்போ மானியம் வந்து பேங்க்ல தான் போகுது.
பேங்க்கில் தானே கேஸ் மானியமே எல்லாமே இன்னைக்கு பேங்க்கில் வந்துருச்சு இல்லை.
இப்ப எல்லாம் கேஸ்.
அப்போ பேங்க் அக்கௌண்ட் இல்லாமல் இல்லை இல்லை.
ஆமா. கிடையாது.
அதுக்கப்புறம் உடனே என்ன சொன்னார் ஒரு மந்திரி, பேங்க்கில் பணம் போட்டு புட்டா இவங்க வேற கடன் வாங்கினதுக்கு பேங்க் அந்த பணத்தை எடுத்து விடக்கூடாது என்பதனால் நாங்கள் போடவில்லை.
ஏடிஎம் வேலை செய்யல.
அது முதல்ல இதை முடிச்சுட்டு அடுத்து வர்றேன்.
ஆமா.
அப்போ அது சொன்ன உடனே, ஏற்கனவே நீங்கள் தான் அம்புட்டு பேங்கோட எம்ஓயு போட்டு வச்சுருக்கீங்கல்ல, மகளிர் திட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த உரிமை தொகை, அந்த திட்டத்தில் இருக்கிற பணத்தை பேங்க்கு கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லா பேங்கோடையும் கவர்மெண்ட் எம்ஓயு போட்டிருக்குல்ல.
ஆமா. ஆமா. ஆமா, போட்டிருக்காங்க.
அப்போ அதே மாதிரி இதுக்கு நீங்கள் எம்ஓயு போடலாம் இல்லையா?
போடலாமே.
அப்போ இது பச்சை புழுகு தானே முதல்ல சொன்ன காரணம்.
ஆமா.
அதுக்கு அடுத்தது ஏடிஎம் வேலை செய்யலை.
வேலை செய்யல.
ஏன் வேலை செய்யலை?
மழையினால வேலை செய்யல.
அப்போ மழையினால சென்னை இயல்பு நிலையிலிருந்து இன்னும் திரும்பலை அப்படின்னு ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ஆமா, கண்டிப்பா அப்படிதான் அர்த்தம் அதுக்கு.
நீங்க தான் இயல்பு நிலைக்கே வந்தாச்சுன்னு அறிவிச்சிட்டேலே.
ஆமா.
இப்போ ஏடிஎம் வேலை செய்யலை அப்படின்னு சொன்னா மழை வெள்ளத்திலிருந்து சென்னை மீளவில்லை, அப்போ உங்கள் மீட்பு நடவடிக்கை மோசம், ஒத்துக்கிறீங்களா?
ம்.
ஒன்று அதை ஒத்துக்கணும், இல்லைன்னா இதை ஒத்துக்கணும். ரெண்டுல என்னத்தையாவது ஒன்று ஒத்துக்கிட்டு தொலையணும். அப்போ அதையும் நீங்க ஒத்துக்க மாட்டியே. அதனால உடனே இப்போ கோர்ட்டும் சொல்லிடுச்சான், 2000 6000 ரூபாய் நீங்கள் கையில் கொடுத்துருங்க, ஏன்னா இது ரொம்ப அர்ஜென்ட்,
அர்ஜென்ட் மக்களுடைய அவசர தேவைக்கு.
அவசர தேவை. அப்போ அந்த மகளிர் உரிமை திட்டமெல்லாம் அவசர தேவையில் வராத? அப்போ அந்த 2000 ரூபான்னு அவங்க மாதக்கணக்கில் வச்சுருக்கவா போகிறாங்க? இல்லை அந்த 2000 ரூபாயில இன்னும் அவர்கள் சேர்த்து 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 வீடாகட்ட போகிறாங்க.
சொல்லியிருக்காரு, இந்த மாதிரிலாம் நடக்க போகிறது. அவங்க வந்து அதுக்கான ஒரு திட்டமே கொடுத்துருந்தாங்கல்ல, இந்த இதுக்கு வந்து நீங்க என்னென்னலாம் சேமிச்சு இப்படியெல்லாம் நீங்க வரலாம் அப்படின்னு எல்லாம்.
ஆமாம்மா அப்படின்னு நல்ல திட்டமெல்லாம் கொடுத்தாங்க. அப்போ என்னை பொறுத்தவரை மீண்டும் நான் திருப்பி சொல்கிறேன், இந்த மாதிரியான கோர்ட்டுக்குள்ள ஜட்ஜ்மெண்ட்டுகள் ஊழலை வளர்க்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டுகளாக மாறுகிறது. அதுதான் நமக்கு இதில் வருத்தம். இப்போ இந்த 6000 ரூபாய் இதில் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுது. ஏற்கனவே ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல நிவாரணப் பொருள் வாங்க போன இடத்துல ஒரு குழந்தை இறந்து போச்சுங்கக்கூடிய செய்தியை பார்த்தோம் அந்த கியூவில் நின்று.
ம்.
மெட்ராஸில் ஏற்கனவே முன்னாடி ஒருக்க வெள்ளம் வரும்போது எம்ஜிஆர் நகர் ஸ்கூலில் 42 பேர் இறந்து போனாங்க ஸ்டாம்பீடில்.
யாராவது போனாங்க ஸ்டாம்பீடு.
ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்தது. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இந்த வெள்ளம் வரும்போது கூட பல இடத்துல இந்த புகார்கள் பல பேப்பர்களில் கூட வந்துச்சு. அதை கொடுக்கும்போது வீடை பார்த்து நம்ம கட்சிக்கு ஓட்டு போடாதவன்னா கொடுக்கப்படாதுன்னு சொல்லியே ஒரு கூத்து நடந்தது. அப்போ மொத்த மிஸ்மேனேஜ்மெண்ட்டை சரி பண்ணுவதற்கு அரசாங்க பணத்தையே கட்சிக்காரன் வீடு வீடாக கொடுக்க போகிறான். ஏன்னா 3 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. ஏற்கனவே ஒரு smooth mechanism to distribute money இருக்கும்போது ஏன் இந்த மாதிரியான ஊழல்கள் வருவதற்கு வாய்ப்புள்ள, பில்ஃபரேஜஸ் வருவதற்கு வாய்ப்புள்ள நெரிசல், சாவு, இன்ஜுரி இந்த மாதிரியான சம்பவம் வருவதற்கு வாய்ப்புள்ள ஒரு முறையில் அதை செய்யணும் அப்படின்னு ஒரு அரசாங்கம் ஏன் வந்து அதில் இவ்வளவு பர்டிகுலராக இருக்கிறது? கோர்ட் இப்படி இல்லை கேள்வி கேட்கணும். Is of லிவிங்கை வந்து பெட்டர் படுத்துறதுக்கு தானே நம்ம வந்து கோர்ட்டை அணுகிறோம். ஒரு ஈஸி வே இருக்கும்போது why you are opting for a difficult way? It's a direct question. Court கேட்டிருக்கணும் அப்பவே. உடனடியாக பணம் போகுதுக்கு அப்போ ஏடிஎம்ல உடனே பணம் வராதுங்களாங்க? கேள்வி எவ்வளோ நேரம் ஆக போகுது இந்த கேள்வி கேட்கறதுக்கு?
கேட்க ஏற்கனவே ராஜீவ்காந்தி கூட ஒரு கதை சொல்லியிருக்காரு, இவ்வளோ பணத்தை வந்து நேரடியாக கொடுக்கும் பொழுது அது போய் சேர்றது கடைசியாக அந்த மக்களுக்கு எவ்வளோ தான் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு.
5% தான் போய் சேருது, பாக்கியெல்லாம் காணாமல் போகுதுன்னு அவர் சொன்னார்.
அவர் சொன்னார். அப்ப
அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் நடந்து போன காரியங்கள். இப்போ என்ன சொல்றேன், இப்படி ஒரு வழி இருக்குல்ல.
இல்லை, அதே விஷயம் இதுலேயும் நடக்குமாங்கிறது கூட ஒரு கேள்வியா இருக்குல்ல.
இப்போ கொரோனா நேரத்தில் கூட இப்படித்தானே இருந்தது, மொத்த இப்படித்தானே அரசாங்க உதவிகள் வந்தது. ஏன் இன்னைக்கு விவசாயிகளுக்குள்ள பணமும் இந்த வழியில தானே வந்துகிட்டு இருக்கு
ஆமாம், எல்லாமே டிபிடி டைரக்ட் பேங்கிங் ட்ரான்ஸ்ஃபரில் தான் வருது.
டிரான்ஸ்ஃபர். இன்னும் சொல்ல போனால் இவங்க கொடுக்கறது இந்த 4 மாவட்டத்தில் தான், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர்.
ஆமாம் ஆமாம்
இந்த 4 மாவட்டத்தை தான் செய்ய போறீங்க. இந்த 4 மாவட்டத்திலையும் ஏடிஎம்முக்குள்ள எண்ணிக்கையும் கூட.
ஆமாம், உண்மை கிடையாது கிடையாது, நிச்சயமாக கிடையாது.
இது மோஸ்ட் ரூரல் டிஸ்ட்ரிக்ட்ஸும் கிடையாது, கிட்டத்தட்ட இது வந்து டிஸ்ட்ரிக்ட்ஸு கூட ஆல்மோஸ்ட் அர்பனைஸ்டு.
கண்டிப்பாக.
ஏடிஎம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வெரி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இடமும் கூட இது
இன்ஃபேக்ட் தண்ணி போந்திருக்கிற இடமும் அந்த மாதிரியான பல இடங்கள்ல தான் இன்னைக்கு தண்ணியும் புகுந்திருக்கிறது.
இருந்திருக்கு. இன்னைக்கு நீங்கள் தான் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேங்கன்னு நீங்களும் தான் சொல்லவும் செய்கிறீங்க.
அப்படி இருக்கும்போது வந்து இந்த மாதிரி இருக்கும்போது ஏன் நீ அப்படி கொடுக்கணுங்கக்கூடிய ஒரு கேள்வி சாதாரணமான ஒரு மனுஷனுக்கே கேட்கும்போது லேர்னட் ஜட்ஜஸுக்கு ஏன் இந்த கேள்வி வரல? அப்போ நமக்கு அடுத்த வேற ஒரு சந்தேகமும் வருது. நீதியரசர்கள் செயல்பாட்டில் நிர்பந்தம் இருக்கிறதோ அரசாங்கத்தின் வாயிலாகங்கக்கூடிய சந்தேகத்தை கூட எழுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். அதனால இந்த மாதிரியான ஒரு போக்கு என்பது சரியில்லை. நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி ரேஸ் ட்ராக் அது வந்து நம்ம துக்ளக் தர்பாரை நமக்கு நிறைவேற்றுகிறது.
தர்பாரு.
அதனால் பரவாயில்ல, சாம்ராஜ்யங்கள் என்றுமே நிலைத்ததில்லை இல்லையா? அதானே வரலாறு.
ஆமா, அதான் வரலாறு.
துக்ளக் வம்சங்கக்கூடியது மூணாவது தலைமுறையோடு முடிஞ்சு போச்சு. முகமது பின் துக்ளக் பையன் வந்தால் அதோட அடுத்ததோட சோலி முடிஞ்சது.
முடிச்சது.
மூணாவது துக்ளக் சீக்கிரத்தில் மன்னராக முடிசூட்டப்படுவாருங்கிற மாதிரியான இண்டிகேஷன்லாம் இருக்குது. அதனால் அது விரைவில் நடக்கும். ஏன்னா அதுக்குள்ள சிம்டம்ஸ் எல்லாம் துக்ளக்கில் டைனாஸ்டில் நடந்த அந்த விஷயங்கள்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம தயவுசெய்து சோ சார் அவர்கள் முகமது பின் துக்ளக் நாடகம் போட்டிருந்தார். இப்படியெல்லாம் நடக்குமா, இப்படியெல்லாம் என்ன அழகாக வந்து கற்பனையில் இவருக்கு கிண்டல் அடிக்கிறார் அப்படின்னு எல்லாரும் அன்னைக்கு சோ சார் சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் கற்பனை இல்லை, அதெல்லாம் நிஜம் என்பதை இந்த அரசாங்கம் நிரூபித்து வருவதாகத்தான் இந்த செய்தியிலிருந்து நான் பார்க்குறேன்.
நிஜமாக இருக்கிறோம்.